ஹாய், ஹலோ, நான் உங்கள் LP. Welcome to our LP motto channel. இந்த வீடியோவில் யார் ஒருவர் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்கிறார்களோ அவர்களால் மட்டுமே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அது எப்படிங்க தோல்வியை ஒத்துக்குனா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியும். சைக்காலஜிக்கல் ஃபேக்ட்ஸ் அப்படி தான் சொல்லுது. உளவியல் ரீதியாக ஒரு உண்மை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் ஆமாம் நான் தோல்வியை ஒப்புக்கொண்டேன், என்னால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை, என்னால் சிறப்பாக நடக்க இயலவில்லை, அதன் வழியில் செல்ல முடியவில்லை அப்படின்னு யார் மனப்பூர்வமாக அவர்களிடத்தில் ஒத்துக்கொள்கிறார்களோ அதுதான், மற்றவர்களிடத்தில் ஒத்துக்கிறது இல்லை. இந்த வெற்றி எங்கே புதைந்து இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மிடத்தில் தான் இருக்குது. அந்த வெற்றிக்கான வழியை நாம் என்ன பண்ணலாம், தெரிவிக்கலாம் அப்படின்னு. வெற்றியினுடைய ரகசியமே என்னன்னா, எனக்கு தெரியவில்லை, ஆமாம் என்னால் சிறப்பாக முன்னேற முடியவில்லைன்னு யார் ஒத்துக்கிறாங்களோ அவர்களுக்காக மட்டும்தான் அந்த வெற்றிக்கான திறவுகோலானது, கதவானது, வழியானது திறக்கிறது. தோல்வியை ஒத்துக்காம உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் தெரியாதுங்க. ஆமாம், எதுக்கு அனுபவங்கள் என்று ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்கிறேன்னா, எனக்கு தெரியும் தெரியும் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான இது என்ன பண்ணால் திருப்பி திருப்பி தவறே செய்து கொண்டிருப்பீர்கள். உளமாற உள்ளார்ந்த திறந்த மனத்தோட எனக்கு தெரியல எப்படி நான் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி நீங்கள் உள்ளத்திடம் உங்களிடத்தில் கேட்கக்கூடிய சமயத்தில் அதுக்குண்டான பாதை தெளிவாகும். இதுதான் வெற்றியினுடைய மிகப்பெரிய சூட்சமமாக கருதப்படுகிறது. உளவியல் ரீதியாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு உண்மை. எவர் ஒருவர் திறந்த மனத்தோட தன்னுடைய தோல்விகளை ஏற்றுக்கொள்கிறாரோ அவர்களுக்கு மட்டும் பாதையானது திறக்கிறது, புதிய பாதைக்குண்டான வழிகோலுகிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம தோல்வி அடைந்துட்டோம்னு ஒத்துக்கணுமானா அப்படி சொல்லலைங்க. உங்களுக்கு சிறந்த முன்னேற்றம் வேண்டுமா, அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஆமாம் நம்ம இதில் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோம் இல்லையா, நம்மளுக்கு ஃபார்வேர்டாக போகிறதுக்கு உண்டான விஷயங்கள் நம்மளுக்கு தெரியல இல்லையா, அது அணுகக்கூடிய நுணுக்கங்கள் நம்மளுக்கு தெரியல இல்லையா, புதிய கோணங்களில் நம்மளால் ட்ரை பண்ண முடியலையா அப்படின்றத ஒத்துக்கணும். புதிய கோணங்களில் ட்ரை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரில அப்படின்னும் போது நீங்கள் எம்டி பாக்ஸாக இருக்கக்கூடிய சமயத்தில் தான், எம்டி கப்பாக இருக்கக்கூடிய சமயத்தில் தான் அந்த எம்டி கப்பில் என்ன பண்ண முடியும், அந்த தேநீரோ இல்லை நீரோ வந்து அதை நிரப்ப முடியும். நீங்கள் எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அதில் வந்து நிரம்பாது.